Hi friends, welcome to bless and be happy. இந்த அமாவாசையில் உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்க இருக்காங்க அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். ஸோ அஸ் யூஸ்வல் வந்து நீங்கள் ஸ்க்ரீன் பாஸ் பண்ணி நாலஞ்சு டீப் பிரெத் எடுத்துட்டு உங்கள் முன்னோர்களை நினச்சி வேண்டி எனக்கான ஒரு கைடன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரேயர் பண்ணிவிட்டு எனி ஒன் நம்பர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க ஒன் டூ த்ரீல. ஸோ இப்போ நம்ம வந்து ரீடிங்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பைல் ஒன்று நினச்சவங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் ஒன்று நினச்சவங்களுக்கான மெசேஜ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, பைல் ஒன்று நினச்சவங்களுக்கு மேபி சிலருக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருந்துகிட்ருக்கலாம் இப்போ ரீசெண்டாக. ஸோ உங்கள் ஹெல்த் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா வந்து நீங்கள் நல்லா ஹீலாகி வந்துகிட்ருக்கீங்க. நல்ல ஹீலிங் வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. ஹெல்த் ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் கூடிய சீக்கிரமே வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஹெல்த்தில் வந்து இன்னும் நல்ல சேஞ்சஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கான பிளெஸிங்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கான இன்னும் கரெக்டான டாக்டரோ இன்னும் கரெக்டான ஒரு ட்ரீட்மெண்ட்டும் உங்களுக்கு தெரிய வந்து உங்களுடைய அந்த உடல் பிரச்சனை, அந்த ஹெல்த் இஷ்யூ வந்து இன்னும் நல்லா வந்து சீக்கிரம் ரெக்கவர் ஆகி நீங்கள் அதிலேருந்து நல்ல ஒரு ரிலீஃப் பார்ப்பீங்க. அண்டு பைல் ஒன்று செலக்ட் பண்ணவங்கள சில பேர் வந்து உங்கள் வேலையில் வந்து உங்கள் ப்ரொஃபஷனில் நீங்கள் கெரியரில் இன்னும் அடுத்த அளவுக்கான ஒரு லெவலுக்கு போகணும், ப்ராக்ரஸ் நோக்கி நீங்கள் ஒரு பிளானில் இருக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு பிளெஸ்ஸிங்கும் வந்து உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? அதுவும் வந்து கூடிய சீக்கிரமே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நீங்கள் நினச்ச அளவுக்கு சக்ஸஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நல்ல நல்ல அடுத்த லெவலுக்கு நீங்கள் கண்டிப்பாக போவீங்க. ஓகேங்களா? ஸோ இதை நான் சொல்கிறப்ப வந்து ட்ரிபிள் ஒன். ஸோ நல்ல ஒரு ஏஞ்சல்ஸ் பிளெஸிங்கும் இருக்குது, உங்கள் முன்னோர்கள் பிளெஸிங்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் நினைக்க நீங்கள் நினச்சிருக்கக்கூடிய விஷயத்தை வந்து அச்சீவ் பண்ணுறதுல வந்து எதுவும் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் அதை ஒட்டி இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை நீங்கள் இன்னும் நல்லா அப்டேட் பண்ணிக்கோங்க. அதை பற்றி நிறைய படிங்க, நல்லா அப்கிரேடாக இருங்க. ஸோ தேவைப்பட்டால் வேறு அது சம்மந்தமான ஒரு பீப்புள் கிட்ட ஹெல்ப் கேட்டு அந்த ஒரு கைடன்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரியான மெசேஜ் தான் உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அந்த ஃபீல்டுலேயே நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்கக்கிட்டலாம் நல்ல ஒரு அட்வைஸ் எடுத்துக்கோங்க, நல்ல ஒரு கிளாரிட்டி அதெல்லாம் எடுத்துக்கோங்க. அண்டு பைல் ஒன்று நினச்சவங்களில் நிறைய பேர் வந்து நீங்கள் ஹீலிங் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. நல்ல ஒரு ரேக்கி இந்த ஹீலிங் தெரிஞ்சவங்களாக இருப்பீங்க. உங்களுடைய எல்லா சக்கராவும் வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் நல்லா டெய்லி ஹீலிங் பண்ணுங்கள், முடிஞ்சால் மெடிடேஷன் பண்ணுங்கள். அண்டு நீங்கள் வந்து ரெயின்போவை வந்து உங்களுடைய கண் பார்வைக்கு நேராக படுற மாதிரி அந்த ஏழு சக்கராவோட கலரும் வந்து உங்கள் கண் பார்வைக்கு நேராக படுற மாதிரி உங்கள் மொபைல்லையோ இல்லைன்னா வந்து ஒரு ஸ்டிக்கராகவோ நீங்கள் இப்போ வந்து இந்த ஹீலிங் பீரியட் வரையில் நீங்கள் இன்னும் நல்லா உங்களுடைய ஹெல்த் இஷ்யூலேருந்து ரெக்கவர் ஆகி வர்ற வரையில் அந்த ரெயின்போ அந்த ஏழு கலர் அந்த சக்கரா கலர்ஸ்லாம் பார்க்குற மாதிரி ஏதாச்சும் இருந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு ஆப்ஜெக்ட் வந்து அடிக்கடி பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் உங்கள் கண்ணு முன்னாடி வச்சுக்கோங்க. பர்பிள் கலர் வந்து நிறையா யூஸ் பண்ணுங்கள். பர்பிள் கலர் வந்து நீங்கள் நிறையா யூஸ் பண்ணுறப்ப வந்து உங்களுக்கான அந்த ஹீலிங் வந்து இன்னும் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரண்ட்டான நல்ல ஒரு குவிக் ஹீலிங்காக இருக்கும். அண்டு பைல் ஒன்று நினச்சவங்களே சில பேர் வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஹீலர் அண்ட் கவுன்சிலராக கூட நீங்கள் இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கே அந்த நல்ல ஒரு இன்ட்யூஷன் இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய ஃபீல்டில் வந்து இன்னும் நல்லா வந்து நீங்கள் வந்து டெவலப் ஆகி போக முடியும். இதை நான் சொல்கிறப்ப ட்ரிபிள் த்ரீ ஓகேங்களா? நல்ல பிளெஸிங்ஸ் இருக்குது. உங்களுடைய முன்னோர்கள் பிளெஸிங்ஸ் ட்ரிபிள் த்ரீ எல்லாம் வந்து நல்ல முன்னோர்கள் பிளெஸிங்ஸ் தான் வந்து இங்கே மீன் பண்ணுது. ஸோ டெஃபினட்டாக வந்து இந்த பைல் ஒன்று நினச்சவங்களுக்கு நீங்கள் நினச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு உங்களுடைய ஒவ்வொரு அந்த விருப்பமும் வந்து நல்ல பிளெஸிங்ஸோட சீக்கிரமே வந்து உங்களுக்கு நடக்க இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து இப்போ உங்களுக்கான ஒரு ஹீலிங் நடந்துகிட்ருக்கு. ஹெல்த் அளவில் நிறையா ஃபிசிக்கல், எமோஷ்னல், மென்டல் லெவலில் உங்களுக்கும் ஒரு நல்ல ஹீலிங் நடந்துகிட்ருக்கு. நீங்கள் இந்த பீரியட் வந்து அதாவது உங்களை வந்து ஒரு ஃபைன் டியூன் பண்ணி எல்லா வகையிலையும் உங்களை வந்து ஒரு உங்களை நம்பி நாளைக்கு நிறைய பேர் வரப்போகிறாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் நல்ல ஒரு ப்ராப்பர் இன்ட்யூஷனோட அவங்களெல்லாம் கைட் பண்ணுறதுக்கு வந்து உங்களை வந்து யூனிவர்ஸ் வந்து ரெடி பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நினச்ச மாதிரி அந்த கவுன்சிலிங் ஃபீல்டில் நீங்கள் அந்த ஹீலிங்கெல்லாம் அந்த கவுன்சிலிங்கெல்லாம் வந்து நீங்கள் தேடி நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்கு நீங்கள் நல்லாவும் வந்து கைட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அவங்க எல்லாருக்கும் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கைடன்ஸ் ஆகட்டும், அந்த ஹீலிங் ஆகட்டும், எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து அவங்க லைஃப்பில் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வகையில் நல்ல ஒரு பெனிஃபிஷியலாக தான் அவங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்ககிட்ட நிறைய இன்ட்யூஷன் பவர் இருக்கிறனால வந்து அது உங்களுக்கு நல்ல ஏஞ்சல் கனெக்ஷன்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. உங்களுடைய இன்ட்யூஷன் வந்து இன்னும் வந்து ரொம்ப வந்து ஷார்ப்பாகும். ஸோ உங்களுக்கான இப்போ வந்து டோட்டலாக வந்து நீங்கள் வந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ஒரு எல்லா அளவுலையும் எல்லா லெவல்லையும் வந்து உங்களுக்கான ஒரு மாற்றங்களும் கம்ப்ளீட் ஹீலிங் வந்து உங்களுக்குள்ளே நடந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் சீக்கிரமே வந்து ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது பர்ஃபெக்டாக வந்து நீங்கள் ஃபிசிக்கல் லெவலில், எமோஷ்னல், மென்டல் லெவலில் நீங்கள் ரெடியானதுக்கப்புறமா நல்ல ஒரு லைஃப்பில் சேஞ்சஸ் அண்ட் ப்ராக்ரஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இந்த பிளெஸ்ஸிங்ஸ் தான் வந்து இன்றைக்கி வந்து ஃபைல் ஒன்று நினச்சவங்களுக்கு உங்கள் முன்னோர்கள் மூலியமாக வந்து ஏஞ்சல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் டூ நினச்சவங்களுக்கான மெசேஜ் வந்து என்னென்னு பார்க்கலாம். ஓகே, பைல் டூ நினச்சவங்க ஆக்சுவலி உங்களுக்கே வந்து நல்ல ஒரு இன்ட்யூட்டிவ் பவர் இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்குன்னு அதாவது நம்ம மனசாட்சின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இன்ட்யூட்டிவ் அந்த பவர் இன்ட்யூஷன் வந்து சொல்கிறது வந்து எப்பயும் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு படும். நீங்கள் அந்த உங்கள் இன்ட்யூஷனை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து முடிவுகள் எடுத்து நீங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தி கொண்டு போகக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை நீங்களே வந்து ரியலைஸ் பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ இப்போயும் வந்து உங்களுக்கு வர இங்கே வந்திருக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, உன் மனசு என்ன சொல்லுதோ கேளு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கு. ஓகேங்களா?
ஸோ ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி வந்து நீங்கள் இப்போ வந்து ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிவிட்டு அதை வந்து இப்போ சீக்கிரமே வந்து அது நடந்தால் நல்லாயிருக்கும், இல்லை அதை வந்து இப்போ அடுத்து வந்து அதை செயல்படுத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஏதோ ஒன்று யோசித்து ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் உங்கள் ஹெல்த் அளவுலேயும் வந்து ஏதோ கொஞ்சம் டவுனாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஹெல்த்லேயும் வந்து நீங்கள் சில இஷ்யூஸ் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து என்ன மெசேஜ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அதாவது கொஞ்சம் அமைதியாக இருங்க. அதாவது கண்டிப்பாக நீங்கள் மனசு வச்சிங்கன்னா வந்து நீங்கள் எதை எடுத்தாலும் வந்து சாதிக்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா அது பாசிட்டிவாக வந்து நடக்கும். இல்லை நம்மளால் முடியாது அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வந்து செய்ய முடியாமையே போயிடும். ஓகேங்களா? ஸோ அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் ஓவர் திங்க் பண்ணாமல் இது இப்போயே நடந்தால் நல்லாயிருக்கும், இது இப்போ நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு ஆங்ஸியஸாக இல்லாமல் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் காமாக இருங்க. அதாவது ஒரு சைலன்ஸில் இருங்க, கொஞ்சம் அமைதியில் இருக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ உங்கள் எப்போ உங்கள் மைண்டுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி வருதோ அப்போ தான் வந்து உங்களுக்குள்ளே இன்னும் வந்து உங்கள் அந்த இன்ட்யூஷன் வந்து ஷார்ப் ஆகிறப்ப, ஆல்ரெடி வந்து உங்ககிட்ட நல்ல ஒரு இன்ட்யூஷன் பவர் இருக்குது. உங்களுக்கு அந்த பிளெஸ்ஸிங், உங்களுடைய ஏஞ்சல்ஸ் முன்னோர்கள் பிளெஸ்ஸிங்னால அந்த நல்ல ஒரு இன்ட்யூட்டிவ் பவர் வந்து உங்ககிட்ட இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எப்பயும் அந்த உங்கள் இன்ட்யூஷனை கேட்டு செய்கிற விஷயங்கள் சரியாக இருக்கிறனால நீங்கள் அந்த பவர் வந்து நீங்கள் வந்து இப்போது ஏதோ உங்களுடைய ஒரு இது சீக்கிரம் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற வந்து ஒரு ஆங்ஸைட்டினால் நீங்களாக வந்து ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிவிட்டு ரொம்ப ஒரு குழம்பி போயிருக்கீங்க. ஸோ அது வந்து வேண்டாம். கொஞ்சம் அதெல்லாம் வந்து அந்த ஓவர் திங்கிங்கெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் அமைதியாக இருங்க, கொஞ்சம் பாசிட்டிவாக இருங்க. உங்கள் ஹெல்த்தும் வந்து நீங்கள் பாசிட்டிவாக இருக்கிறப்ப இருக்கிற அந்த சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து மறைஞ்சு போயிடும். ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு ஹீலிங் வந்து உங்களுக்குள்ளே நடக்கிறப்போ உங்களுக்குள்ளே ஒரு இன்னும் வந்து ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அது வந்து உங்களை இன்னும் வந்து நீங்கள் நினச்சிருக்கக்கூடிய விஷயத்தை வந்து இப்போ இல்லைனாலும், அதாவது நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து இப்போ இல்லைனாலும் இன்னும் ஒரு வருஷத்தில் அது வந்து நடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ நடக்கிறப்ப அது வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட இன்னும் சிறப்பாக வந்து, அதாவது அது வந்து எப்படி நடந்தால் நல்லாயிருக்குமோ, அது எப்போ ஒரு விஷயம் வந்து எப்படி நடந்தால் நல்லாயிருக்குமோ அது வந்து கடவுள் கையில் கொடுத்துருங்க. அந்த டிவைன் டைமிங்கில் அது நடக்கட்டுன்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் சரண்டர் ஆட்டிடியூடுக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அது ஒரு ஒன் இயர் ஆகிற மாதிரி தெரியுது நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கக்கூடிய விஷயம். ஸோ இப்போதைக்கு நீ வந்து நீங்கள் இங்கே வந்து கொஞ்சம் காம் ஆகுங்க, உங்கள் ஆங்ஸைட்டிலேருந்து வெளியே வாங்க. உங்களை வந்து நீங்கள் முதல்ல வந்து ஒரு அமைதிப்படுத்திக்கிட்டு ஒரு நல்ல ஒரு ஹீலிங்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களை வந்து மைண்ட் அளவில் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியோடு வச்சு ஒரு நல்ல ஒரு எப்பயும் ஒரு பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் செய்ய பிடிக்குமோ, உங்களுக்கு எது செஞ்சால் வந்து ஒரு பாசிட்டிவாக வைப்ரண்ட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு நல்லா மேலும் வந்து நல்ல கிளாரிட்டியோடு நீங்கள் உங்களுக்கான கோல்ஸ்லலாம் நல்லா பிளான் போட்டு அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணி நீங்கள் போயிட்டே இருக்கிறப்போ அரௌண்ட் ஒரு ஒன் இயரில் வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அந்த சக்ஸஸ் வந்து நடக்க போகுது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களோட இன்ட்யூஷன் வந்து அப்போ இன்னும் வந்து ரொம்ப இன்னும் நல்லா ஷார்ப்பாயிட்டு வரப்போ அது இன்னுமே வந்து உங்களை நல்லா கைட் பண்ணும். ஸோ ரொம்ப நல்ல சக்ஸஸ் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய சக்ஸஸாகவே நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பைல் டூ நினச்சவங்களுக்கான மெசேஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், pile three நினச்சவங்க பைல் த்ரீ நினச்சவங்களுக்கு நீங்கள் சில விஷயங்களில் நீங்கள் வந்து மேபி பைல் த்ரீ நினச்சவங்களில் சிலர் வந்து நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட்டாக இருக்கலாம், நல்ல பெயிண்டர், இல்லை நல்ல ஒரு க்ரியேட்டிவான விஷயங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஃபீல்டில் இருக்கலாம், நல்ல ஒரு கதை அந்த மாதிரி கட்டுரை எழுதக்கூடியவங்களாக இருக்கலாம். உங்களுடைய ஃபீல்டில் வந்து உங்களுக்கான இன்னும் ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்கான வாய்ப்புகள், கரெக்டான வாய்ப்புகள் இன்னும் உங்களுக்கு வரல அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ கொஞ்சம் வந்து உங்களை வந்து ஃபைன் டியூன் பண்ணிக்க வேண்டிய நேரம், நிறைய உங்களை வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும். உங்களுக்கு வந்து சில டைம் வந்து அதாவது நீங்கள் நிறையா வந்து அதாவது சைனுக்காக கேட்கலாம், ஏஞ்சலிக் சைனுக்காக. அதாவது என்னென்னா, நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு விஷயத்தை வந்து ஒரு கொஸ்டினாக உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கப்ப அதுக்கான ஆன்சர் வந்து டக்குன்னு ஒரு யாரோ அங்கிட்ட பேசிட்டு போவாங்க, இல்லைன்னா வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வாசகத்தில் இருக்கலாம், இல்லை டிவியில் அது வந்து ஒரு பாட்டு மூலிமா ஜஸ்ட்டு அந்த பாட்டில் வரக்கூடிய ஒரு ஒரு வார்த்தை வந்து உங்களுக்கான ஆன்சராக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து ஒரு சைன் ஏதாச்சும் கிடைக்குதான்னு பாருங்கள். உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கேள்வி ஓடுறப்போ அந்த கேள்விக்கான பதில் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஆன்சர் கிடைக்குதான்னு பாருங்கள் அப்படின்றது தான் உங்களுக்கான வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு மெசேஜாக இருக்குது உங்களுக்கு. ஸோ அது வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக அந்த சைன்லாம் கேட்டு கொஞ்சம் அதெல்லாம் கேட்ச் பண்ணிங்கன்னா when you connect that dots அப்படிங்கிறப்ப வந்து உங்களுக்கான இன்னும் நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணி போனீங்க, அந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்து அதெல்லாம் ஃபாலோ பண்ணி போகிறப்போ இன்னும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுக்கும் மேலே வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய முன்னோர்கள் அண்ட் ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் வந்து கொஞ்சம் நீங்கள் இப்போ வந்து மெடிடேஷன்லாம் உங்களுக்கு நல்லா தேவைப்படுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் மெடிடேஷன்லாம் பண்ணி உங்களுக்கான ஒரு செல்ஃப் டைம்னு கொடுத்து நிறையா திங்கிங் டைம் கொடுத்து நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே கொஞ்சம் நிறையா விஷயங்களை வந்து ரொம்ப அனலைஸ் பண்ணணும். ஓகேங்களா? ரொம்ப இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணி இன்னும் வந்து எந்த மாதிரி ஒரு புதிய புதிய வந்து இன்னோவேட்டிவான ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஃபீல்டில் இன்னும் அது வந்து எஸ்பெஷலி வந்து நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருந்தீங்கன்னா, அதாவது ஒரு மக்களுடைய ஒரு டேஸ்ட்டு பார்த்து இன்னும் வந்து எந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களெல்லாம் கொடுத்தா நம்மளுக்கான வாய்ப்புகள் வந்து மேலே மேலே கிடைக்கும், நம்மளும் வந்து ஒரு நம்மளுடைய ஃபீல்டில் முன்னேறி போகலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த வாய்ப்புகள், அந்த கிளாரிட்டி எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெடிடேஷன் பண்ணி அந்த உங்களுக்குள்ளே நீங்கள் இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணி போகிறப்போ நல்ல திங்கிங் டைம் கொடுத்து நீங்கள் இதெல்லாம் திங்க் பண்ணுறப்போ நல்ல ஒரு கிளாரிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு போகிறப்போ இன்னும் சில மாதங்கள்லேயே வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பெரிய சேஞ்சஸ், அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து உங்களுக்கான ஒரு முக்கியமான மெசேஜாக இருக்குது. அண்டு உங்களுக்கு நல்ல அபண்டன்ஸும் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் இந்த சக்ஸஸ் நோக்கி போகிறப்போ அந்த சக்ஸஸ் நீங்கள் ரீச் பண்ணுறப்போ அதில் வந்து நல்ல வந்து ஒரு அபண்டன்ஸ், நல்ல ஒரு பணத்தளவில் நல்ல ஒரு ஃபினான்சியலி நல்ல ஒரு ஸ்டேபிளான ஒரு பொசிஷனுக்கும் நீங்கள் வந்துடுவீங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் இப்போதைக்கு வேறு எதையும் நினச்சி பெருசாக வந்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பட்டர்ஃப்ளை அதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்னும் நல்ல சைன்ஸ் இருக்கும், சைன் காட்டும். ஓகேங்களா? உங்களை சுற்றி பட்டர்ஃப்ளையோ அது வந்து ஒரு நீங்கள் டிவியில் பார்த்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு ரியலாக பார்த்தாலும் சரி, அந்த பட்டர்ஃப்ளைலாம் வந்து உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிறப்ப அது வந்து இன்னும் நாங்கள் நீங்கள் நல்லா வந்து ஃபீல் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு சைன் அப்படின்ட்டு நீங்கள் நல்ல ஒரு ஏஞ்சலிக் பிளெஸ்ஸிங் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் இன்னும் ஒரு பாசிட்டிவாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ பைல் த்ரீ நினச்சவங்க உங்களுடைய கெரியரில் நீங்கள் எந்த ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்களோ அந்த முன்னேற்றம் எல்லாம் வித்தின் டூ த்ரீ மந்த்ஸ் பீரியட்குள்ளே உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து அந்த அதுக்கான வாய்ப்புகள் கிடச்சி நீங்கள் அதில் வந்து நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் எல்லாம் பார்ப்பீங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல வந்து ஒரு பெனிஃபிட்டை கொடுக்க போகுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது கொஞ்சம் வந்து ஒரு உங்களுக்கான நிறையா திங்கிங் டைம் கொடுத்து மெடிடேஷனில் போங்க, நிறையா உங்களை அப்கிரேட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் வந்து ஒரு ஸ்டேபிளாக இருந்து நீங்கள் கிளாரிட்டியோடு திங்க் பண்ணுறப்போ வந்து இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கே வந்து புரிய வரும். உங்களுக்கான நிறையா சைன்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? வெளியிருந்து உங்களுக்கு நிறைய சைன்ஸ் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி பார்க்குறப்ப வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய சக்ஸஸை வந்து நீங்கள் வந்து சீக்கிரமே வந்து அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஃபைல் த்ரீ நினச்சவங்களுக்கான மெசேஜ். ஓகே, இது நான் சொல்கிறப்ப ட்ரிபிள் ஒன் ஆல்ரெடி ட்ரிபிள் ஃபோரும் உங்களுக்கு வந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் நம்பராக இருக்கலாம். ஸோ இந்த நம்பர்ஸ்லாம் வந்ததுன்னா நீங்கள் அதையும் வந்து ஒரு சைனாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.